இங்க ஒரு பைசா கூட கிடைக்கல. இந்த 100 போதும்.
யாரு?
எந்த கோழி ஜன்னல் பக்கம் குதிச்சு நான் பிடிக்க வந்தேன். கோழி
கோழி தானே?
கோழி கோழி
கோழி கோழி கோழி கோழி
கோழி கோழி.
கோழி.
Thank you thank you. நான் வரேன். Thank you.
100 ரூபாய் குறையுது. இந்த திருடி எந்த ரகத்துல சேர்க்கறது?
கார் வருதே, இப்ப என்ன பண்ணுவோம்? ஐயோ, என் மருந்தெல்லாம் போச்சே, நான் என்ன பண்ணுவேன்?
என்னடா இது? என்னம்மா என்னாச்சு?
ஐயோ போச்சே போச்சே, ஐயோ போச்சே.
ஓஹோ, நீதானா? என்னம்மா என்ன ஆச்சு?
எங்க அப்பா சாக கிடக்குறாரு. 100 ரூபாய் 100 ரூபாய் கொடுத்து இந்த மருந்து பாட்டில் வாங்கினேன். காரை மோதி உடைச்சிட்டே பாய். ஐயோ, இப்ப எங்க அப்பா செத்துருவாரே, என் கதி என்ன ஆகும்? ஐயோ சொல்லியா,
அடிக்காத அடிக்காத. அதுக்காக நான் இப்ப என்ன செய்யணும்?
மருந்து வாங்க பணம் வேணும்.
பணமா? எவ்வளோ?
100 ரூபாய் வேணும் பாய்.
100 ரூபாவா? நான் தரேன்.
குடு குடு குடு.
முதல்ல நீ கார்ல ஏறு, மருந்து கடைக்கு போவோம், மருந்து வாங்கிப்போ. நான் உங்க வீட்டுக்கு வரேன். உங்க அப்பாவை பார்த்து மருந்து கொடுத்துட்டு அப்புறமா நான் போறேன். வாமா.
வேணாம்.
ஐயோ டைம் ஆயிட்டு இருக்கு, வாமா.
இல்ல பரவாயில்ல வேண்டாம்.
ஐயோ உங்க அப்பா செத்து போயிட்டு வாமா.
ஐயோ வேணாம் பாய்.
ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாத.
ஐயோ வேணாம் பாய், சொன்னா கேளுங்க பாய்.
வாமா வாமா வாமா.
ஐயோ வேணாம் பாய், விடுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ.
நீங்களாம் எங்க வீட்டுக்கு வரக்கூடாது, எங்க அப்பா பிடிக்காது.
ஏமா நான் முஸ்லீம்ங்கிறனாலயா? கோழி என்ன கொஞ்சம் பாரு கோழி.
ஐயோ நீங்களா?
நீ நடு ரோட்டுக்கு வந்து பணத்தை பறிக்க பாக்குறியா? வாடி ஸ்டேஷன்.
என்ன மன்னிச்சிருங்க சார்.
உனக்கு என்ன வேற வேலை இல்லையா? எதுக்கு திருடுற?
நான் எனக்காக இப்படி எல்லாம் திருடல சார், எங்க அப்பனுக்காக தான், வேற வழி இல்லாம தான்.
நிறுத்துடி. உங்க அப்பா என்ன நொண்டியா, முடவனா, குருடனா?
இல்ல சார், பயங்கரமான குடிகார. தினமும் அவருக்கு எப்படியாவது 100 ரூபாய் கொடுக்கணும். இல்லனா அடிப்பாரு, உதைப்பாரு, சித்திரவதை செய்வாரு சார்.
பெத்த பொண்ணுகிட்டயே குடிக்கிறதுக்கு பணம் கேட்கிற அப்பா இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டான். ஏண்டி போய் சொல்றேன்? நீ எல்லாம் ஏன் திருடுறேன்னு நல்லா தெரியும். சினிமா போறதுக்கு, கண்ட பசங்களோட ஊர் சுத்துறதுக்கு, தெருவுல போறத வரத வாங்கி திங்கிறதுக்கு உன்னெல்லாம் ஒரு வருஷம் உள்ள தள்ளணுண்டி.
ஐயோ, அப்படி எல்லாம் சொல்லாதீங்க, என்ன நம்புங்கய்யா.
எருமை மாடு மாதிரி உடம்பு வளர்த்து வச்சிருக்கேன். நாலு வீட்டுல பாத்திர தேய்ச்சி உழைச்சி திங்கிறது, அல்லது இந்த மானகெட்டு பழப்புக்கு பதிலா கடல்ல விழுந்து சாகிறது. நீ எல்லாம் ஒரு பொண்ணு, உனக்கு ஒரு பாவாடை சட்டை.
வாமா வாமா வாமா, பணத்தை எடுமா, பணத்தை எடுமா. இனிமே என்னால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. எடுமா பணத்தை.
அப்பா, இன்னைக்கு பணம் கிடைக்கலப்பா.
என்ன கிடைக்கலையா? நேத்தும் கிடைக்கல, இன்னைக்கும் கிடைக்கலையா?
தப்பா நினைக்காதீங்கப்பா, இன்னைக்கு ஒரு நாள் குடிக்காம இருந்தா என்ன? அப்பா,
என்ன சொல்ல? எனக்கு புத்தி சொல்ற அளவுக்கு வந்துட்டியா? அந்த அளவுக்கு நீ பெரிய மனுஷியா போயிட்டியா? முடியாது முடியாது, என்னால குடிக்காம இருக்க முடியாது. ஐயோ, என் கை காலெல்லாம் உதறுது, என் நெஞ்செல்லாம் எரியுது, என் மண்டையை வெடிச்சிடும் போல இருக்கு. இப்ப நான் குடிச்சாகணும். என்ன செய்யறது?
வீட்டுல இருந்த எல்லா பொருளையும் வித்து குடிச்சீங்க, இப்ப எதுவுமே இல்ல. நானும் வேலை செஞ்சு பணம் கொடுத்தேன், பத்தலேன்னு கத்துனீங்க. கடைசியா உங்களுக்காக திருடினப்பா. இப்போ ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
என்ன வழி இது? சீக்கிரமா சொல்லு.
நான் விபச்சாரம் செய்யணும், உங்களுக்கு சாராய விருந்து வைக்கணும். அதான்ப்பா கடைசி வழி.
நீ என்ன செஞ்சாலும் சரி, நான் குடிக்கணும், குடிக்கணும். நீ போ போ.
நீ எல்லாம் ஒரு அப்பனா?
என்ன சொன்ன?
ஐயோ விடுங்கப்பா என்ன. ஐயோ என்ன விட்டுருங்கப்பா, என்ன விடுங்கப்பா, வேண்டாம்ப்பா. ஐயோ என்ன விட்டுருங்கப்பா, வேண்டாம்ப்பா. அப்ப என்ன விட்டுருங்கப்பா. அப்பா
கோபால்சாமி, தினம் ஒரு பொருள் கொண்டு வந்து வைக்கும். இன்னைக்கு சொந்த மகளே வைக்குதோ?
எந்த பொருளும் இல்ல.
சாராயம் இல்ல.
அதுக்கு தானே என் பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கேன். அவளை அடகு வச்சுக்கிட்டு நீ சாராயத்தை கொடு, பணத்தை கொடுத்து விட்டு அவளை முட்டு.
சொந்த மகளை அடமானம் வைக்கிறதுக்கு வந்துச்சோ?
நீ சாராயத்தை குடு குடு.
கோபால்சாமி சேட்டா, இப்ப சாராயம் கொடுக்கும்.
என்ன
முடியாதுப்பா, முடியாதுப்பா, என்ன விட்டுருங்கப்பா.
போய் குடு.
என்ன ஒண்ணு?
ஐயோ ஐயோ, அப்பா என்ன காப்பாத்துங்க. விடுறா என்ன, விடுறா. ஐயா ஐயா, என்ன காப்பாத்துங்க ஐயா.
நீதானா கோழிகிராக்கி? இன்னைக்கு என்ன கதை விட போற?
இல்லைங்க இல்லைங்க, எங்க அப்பா என்ன சாராய கடையில அடகு வச்சு குடிச்சிட்டாருங்க. அவனுக்கு என்ன துரத்திட்டு வராங்க.
Very good very good, அதே நல்லா இருக்கு.
தப்பிச்சோட பாக்குற வாடி குட்டி வாடி.
பாத்தீங்களா பாத்தீங்களா ஐயா?
இக்குட்டி என் அடமான பொருளாக்கும், என் சொத்தாக்கும், நான் என்ன வேண்டுமானாலும் செய்யும்.
இவங்க அப்பா உனக்கு எவ்வளவு பணம் தரணும்?
1000 ரூபாய்
இதுல 2000 ரூபாய் இருக்கு. அசல் 1000 ரூபாய் ஒட்டியா?
வட்டி வேண்டாம், குட்டி தான் வேண்டும்.
வேண்டாண்டா வேண்டாண்டா வேண்டாண்டா,
வேண்டும் வேண்டும் வேண்டும். ஈ குட்டி இல்லாமல் போக மாட்டேன்.
போக மாட்டேன்.
இந்தாமா, நீ சொன்னதெல்லாம் நம்பாம உன்னை தப்பா நினைச்சிட்டேன். சாரி.
எப்படியோ என்ன இந்த பாம்பு கிட்ட இருந்து காப்பாத்துனீங்க, ரொம்ப நன்றிங்க. நான் வரேன்.
இந்த பாம்பு பரவாயில்ல, உங்க அப்பா ஒரு பெரிய நாக பாம்பு. அவர்கிட்ட இருந்து நிரந்தரமா உனக்கு விடுதலை வாங்கி தரேன்.
அது எப்படிங்க முடியும்?
முடியும். உன்ன மாதிரி பொண்ணுதான் எனக்கு மனைவியா வரணும்னு எங்க அப்பா ரொம்ப ஆசைப்படுவார். நீ விரும்புனா.
உண்மையாவ சொல்றீங்க?